வணக்கம். அமெரிக்காவுக்கும் வெனிசுலாவுக்கும் இடையில வந்து போர் மூல வாய்ப்பு இருக்குன்னு மேற்கத்திய ஊடகங்கள் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காங்க. இது உண்மையா இல்ல வெறும் பரபரப்புக்காகவா? ஏன்னா முன்னாள் அமெரிக்கா பாதுகாப்பு செயலாளர் லியோன் பெனட்டா மாதிரியான பெரிய ஆட்களே இத பத்தி பேசுறாங்க. என்னதான் நடக்குதுங்க?
அமெரிக்காவோட ஒரு பெரிய விமானத்தாங்கி கப்பல் குழுவே இருக்கு இல்லையா, அதாவது கேரியர் ஸ்ட்ரைக் குரூப். அதுல அதிநவீன போர்க்கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள், ஆயிரக்கணக்கான வீரர்கள், நூத்துக்கணக்கான போர் விமானங்கள் இதெல்லாம் வெனிசுலா கடல் எல்லைக்கு பக்கத்துல நிறுத்தி வச்சிருக்காங்கன்னு தகவல் வருது. அது மட்டும் இல்ல, பக்கத்து நாடுகள்ல இருக்கிற அமெரிக்க ராணுவ தளங்கள்ல கூட படைகள் தயாரா இருக்குன்னு சொல்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு பெரிய ராணுவ நடவடிக்கைக்கு முன்னாடி நடக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கு. அதனால கொஞ்சம் அச்சமாவும் இருக்கு.
அமெரிக்காவோட ராணுவ மூவ்மெண்ட்ஸ் ஒரு பக்கம் இருக்கு. ஆனா முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் லியோன் பெனட்டாவே வந்து சிறிய அளவிலான போர் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொன்னது சாதாரணமா தெரியலையே.
அது போக வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ அவரோட ஒரு லேட்டஸ்ட் வீடியோ, அதுல பாத்தீங்கன்னா அவருக்கு இங்கிலீஷ் சரளமா வராது. ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டு தடுமாறி ஒரு மாதிரி பதட்டத்தோட no crazy war please, no crazy war அப்படின்னு சொல்றாரு. அதாவது இந்த பயங்கரமான போர் வேணாம், ப்ளீஸ் வேணான்னு திரும்ப திரும்ப சொல்றாரு. ஒரு நாட்டு தலைவரே இந்த நிலைமைக்கு வந்து பேசுறாருன்னா அங்க நிலைமை எவ்வளவு மோசமா இருக்குன்னு பாத்துக்கோங்க. அவருக்கு நல்லாவே தெரியும். இதுக்கு முன்னாடி ஈராக், லிபியா அந்த நாடுகளுக்கு அமெரிக்காவோட நேரடி தலையீடுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னு அவருக்கு தெரியும். அந்த பயம் அவருக்கு இருக்கு.
இவ்ளோ பெரிய ராணுவ மூவ்மெண்ட்ஸ நியாயப்படுத்த அமெரிக்கா அதிகாரப்பூர்வமா சொல்ற காரணம் என்ன?
அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நிர்வாகம் சொல்ற மெயின் காரணம் வந்து போதைப் பொருள் கடத்தல். அதாவது வெனிசுலாவிலிருந்து பயங்கரமா போதைப் பொருள் அமெரிக்காவுக்குள்ள வருது, அதனால அமெரிக்கா சமூகமே ரொம்ப பாதிக்கப்படுதுன்னு சொல்றாங்க. இது வந்து அமெரிக்காவோட தேசிய பாதுகாப்புக்கே ஆபத்து, அதனால இதை தடுக்க ராணுவ நடவடிக்கை தேவைப்படலாம் அப்படிங்கிறது அவங்க தரப்பு வாதம்.
போதைப் பொருள் கடத்தல் ஒரு சீரியஸான பிரச்சனை தான், ஒத்துக்கிறேன். ஆனா இதுக்கு அவங்க சொல்ற ஒரு புள்ளி விவரம் தான் எனக்கு ரொம்ப உறுத்துது. போன வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும் வெனிசுலா போதைப் பொருளால கிட்டத்தட்ட முப்பது கோடி அமெரிக்கர்கள் இறந்துட்டாங்களாம். அதிபர் ட்ரம்ப் சொன்னதா செய்தி.
இது நம்பவே முடியாத ஒரு நம்பர். ஏன்னா அமெரிக்காவோட மொத்த மக்கள் தொகையே சுமார் முப்பத்தி மூணு கோடி தான். அப்போ ஒரே வருஷத்துல நாட்டுல இருக்கிற தொண்ணூறு சதவீத பேர், மொத்த மக்கள் தொகையில முக்கால்வாசி பேர் வெனிசுவேலா போதைப் பொருளால செத்துட்டாங்கன்னு சொல்றது அது வந்து லாஜிக்கே இல்ல. ரொம்ப ரொம்ப மிகைப்படுத்தப்பட்ட ஒரு தகவல் இது. இது உண்மைக்கு ரொம்ப தூரமா இருக்கு.
அப்போ இது ஒரு காரணமா இருக்குமோ போற நியாயப்படுத்த?
இருக்கலாம். ஒருவேளை வந்து ஒரு பெரிய ஆபத்து இருக்குன்னு காட்டி பொதுமக்களோட சப்போர்ட்டை வாங்குறதுக்கான ஒரு உத்தியா கூட இருக்கலாம். இப்படி மிகைப்படுத்தி சொன்னா ராணுவ நடவடிக்கைக்கு ஒரு நியாயம் கற்பிக்க முடியும்னு நினைக்கலாம்.
அமெரிக்காவுல இப்போ பெரிய தலைவலியா இருக்கிற ஃபென்டைனல் மாதிரி ரொம்ப டேஞ்சரான செயற்கை போதைப் பொருள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பெரும்பாலும் சீனாவுல செஞ்சு மெக்சிகோ பார்டர் வழியா தான் அமெரிக்காவுக்குள்ள வருதுன்னு சொல்றாங்க. இதுல வெனிசுலாவோட நேரடி தொடர்பு எந்த அளவுக்கு இருக்குன்னே தெரியலையே.
இந்த ஃபென்டைனில் பிரச்சனை அமெரிக்காவுக்கு பெரிய நெருக்கடி. ஆனா அதோட சப்ளை செயின் பாத்தீங்கன்னா மூலப்பொருள் சீனா, கடத்தல் பெரும்பாலும் மெக்சிகன் கார்டல்கள் வழியா நடக்குதுங்கிறது தான் பரவலான கருத்து. அமெரிக்காவோட போதைப் பொருள் தடுப்பு ஏஜென்சிகளோட ரிப்போர்ட்ஸ் கூட அதை தான் சொல்லுது. அப்படி இருக்கும்போது வெனிசுலாவை மட்டும் தனியா பிரிச்சு
இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டை சொல்றது கொஞ்சம் சந்தேகமா தான் இருக்கு. இன்னும் சொல்ல போனா, பொதுவா ட்ரம்ப் நிர்வாகத்துக்கு ஆதரவா இருக்கிறதா கருதப்படுற ஸ்கை நியூஸ் மாதிரி சில இன்டர்நேஷனல் மீடியாவே வந்து வெனிசுவேலாவை மட்டும் இதுக்காக குறை சொல்றதுல ஏதோ அரசியல் உள்நோக்கம் இருக்கலாம்னு கருத்து சொல்லியிருக்கிறாங்க.
அப்போ போதைப் பொருள் ஒரு சாக்கு போக்கு மாதிரி தெரியுதே. அப்படின்னா உண்மையான காரணம் வேற என்னவா இருக்கும்?
புள்ளி விவரப்படி பார்த்தா உலகத்திலேயே ப்ரூவன் ஆயில் ரிசர்வ்ஸ், அதாவது உறுதி செய்யப்பட்ட கச்சா எண்ணெய் வளம், அதுல வெனிசுவேலா தான் number one. Saudi Arabia, Iran, Russia, ஏன் அமெரிக்கா விடவே அதிகமா அங்க இருக்கு. குறிப்பா அந்த ஓரினோகோ பெல்ட் பகுதியில ஹெவி க்ரூட் ஆயில், கனரக கச்சா எண்ணெய் பயங்கரமான அளவுல இருக்கு. அதிபர் ட்ரம்ப் ரொம்ப நாளாவே வெனிசுலாவோட எண்ணெய் வளம் மேல ஒரு கண் வச்சிருக்காருன்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. இப்போ இருக்கிற உலக சூழலை பாருங்க. உக்ரைன் போர்னால ரஷ்யா எண்ணெய் மேல தடைகள் இருக்கு. உலக மார்க்கெட்ல எண்ணெய் விலை ஏறிட்டே போகுது. இந்த நேரத்துல வெனிசுலாவோட ஹெவி க்ரூட் ஆயில் வந்து அமெரிக்க சுத்திகரிப்பு ஆலைகளுக்கு ரொம்ப தேவை. ரஷ்யாவுக்கு பதிலா ஒரு பெரிய எண்ணெய் சப்ளையரை கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சா அது அமெரிக்காவுக்கு பெரிய ஜியோ பொலிட்டிக்கல் மற்றும் எக்கனாமிக் வின்னா இருக்கும். வெனிசுலாவோட எண்ணெய் உற்பத்தியில ஒரு முப்பத்து நாற்பது சதவீதம் அமெரிக்க கம்பெனிங்க கைக்கு வந்தா கூட போதும். அது பல பில்லியன் டாலர் பிசினஸ். இது வெறும் ஊகம் இல்ல, பல எக்கனாமிக் எக்ஸ்பர்ட்ஸ் சொல்ற ஒரு பாசிபிலிட்டி.
அப்போ அமெரிக்கா முன்னாடி ரெண்டு ஆப்ஷன் இருக்கலாம்னு தோணுது. ஒன்னு, மிலிட்டரி பவரை காட்டி பயமுறுத்தி மதுரோ கவர்மெண்ட்ட பணிய வச்சு ரொம்ப கம்மி விலைக்கு எண்ணெய் வாங்க ஒரு டீல் போட வைக்கிறது. அப்படி இல்லைன்னா இந்த போதைப் பொருள் ஒழிப்புன்னு ஒரு பேர்ல நேரடியா தரவழி தாக்குதல் நடத்தி முக்கியமான எண்ணெய் கிணறுகளை கைப்பற்றி ஒருவேளை அங்க அவங்களுக்கு சாதகமான ஒரு ஆட்சியை கொண்டு வர முயற்சி பண்றது. ரெண்டுல எது நடந்தாலும் அவங்களுக்கு லாபம் தானே. இந்த கஷ்டமான சூழ்நிலையில வெனிசுவேலாவோட பக்கத்து நாடான கொலம்பியாவோட நிலைப்பாடு ரொம்பவே மாறி போச்சுன்னு சொல்றாங்களே. கொலம்பியா பொதுவா அமெரிக்காவோட ஃப்ரெண்டு தானே?
ஆமா, கொலம்பியா பல வருஷமா அமெரிக்காவோட ரொம்ப முக்கியமான கூட்டாளி தான் லத்தீன் அமெரிக்காவுல. ஆனா ரீசெண்டா நிலைமை தலைகீழா மாறிடுச்சு. கொலம்பியாவோட இப்போதைய ஜனாதிபதி குஸ்தாவோ பெட்ரோ அவர் வந்து அமெரிக்காவோட சில பாலிசிஸை ஓப்பனாவே விமர்சிக்க ஆரம்பிச்சார். குறிப்பா ஐக்கிய நாடுகள் சபையோட பொதுச்சபை மீட்டிங்ல பேசும்போது அவர் அதிபர் ட்ரம்ப்போட சில ஆக்ஷன்ஸை இன்டைரக்டா ஹிட்லரோட ஒப்பிட்டு பேசினதாகவும் அது ட்ரம்ப் நிர்வாகத்துக்கு பெரிய கோபத்தை உண்டாக்குச்சுன்னு சொல்றாங்க. அதிபர் ட்ரம்ப் ஜனாதிபதி பெட்ரோவை ஓப்பனாவே ஒரு போதைப் பொருள் கடத்தல்காரர், ட்ரக் டீலர் அப்படின்னு குற்றம் சாட்டினார். இது ரொம்ப அபூர்வம், ஒரு நாட்டு தலைவர் இன்னொரு நாட்டு தலைவரை இப்படி சொல்றது. இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, வெனிசுவேலா மேல ஒருவேளை மிலிட்டரி ஆக்ஷன் எடுத்தா கொலம்பியா தங்களோட மிலிட்டரி பேஸையும் சப்போர்ட்டையும் கொடுக்கணும்னு அமெரிக்கா எதிர்பார்த்துச்சு. ஆனா பெட்ரோ அதுக்கு ஒத்துக்கல, திட்டவட்டமா மறுத்துட்டார். நான் ஏன் என் பக்கத்து நாட்டுக்கு எதிரா என் நாட்டு மக்களை ஒரு தேவையில்லாத போருக்குள்ள தள்ளணும் அப்படின்னு அவர் கேட்டதை நியூஸ் வந்துச்சு.
இதோட விளைவு தடைகள் ஏதாவது போட்டாங்களா?
ஆமா, அமெரிக்கா வந்து ஜனாதிபதி பெட்ரோ மேலையும் அவரை சேர்ந்த சில முக்கிய ஆபீஷியல்ஸ் மேலையும் கடுமையான பொருளாதார தடைகள் விதிச்சிட்டாங்க. இது கொலம்பியாவோட பொருளாதாரத்தை இப்ப பாதிக்க ஆரம்பிச்சிருக்கு. பல வருஷமா அமெரிக்காவோட பண உதவியையும் ராணுவ உதவியையும் நம்பியிருந்த ஒரு நாடு இப்போ சடனா அமெரிக்காவோட எதிர்ப்பை சம்பாதிச்சிருக்கு. இது லாட்டின் அமெரிக்கா பாலிடிக்ஸ்லயே ஒரு பெரிய ஷிஃப்ட். வெனிசுலா பிரச்சனை இப்ப கொலம்பியா வரைக்கும் பரவி அந்த ரீஜன் முழுசாவே ஒரு டென்ஷனை கிரியேட் பண்ணிருக்கு.